வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணலில் இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியா முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா முனைவர் உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
இப்போ எடப்பாடியார் ஒரு செக் வைக்கிறார், ஏன்னா விஜய்க்கு கௌதமியை விட்டு பதில் சொல்ல சொல்றாரு. அவங்க வந்து கட்சி
இல்லை, இவர் என்ன நினைச்சிட்டாருன்னா, நடிகை தானே அந்த அம்மா, விஜய்க்கு சீனியர் ஆச்சே,
கொள்கை பரப்பு துணை செயலாளராக இருக்காங்க. அவங்க சொல்றாங்க எடப்பாடியார் தான் முதலமைச்சர், கூட்டணிக்கு யார் வேண்டுமானாலும் வரலாம்.
அப்படின்னு போடுறோம். அதுக்கு முதலமைச்சர்னா என்னன்னு தெரியுமா?
விஜய் வந்து பணிந்து
அது அதுவே தெரியாது.
பிஜேபியில இருந்து அவங்கள கட்சிக்காரன்ட்டு லேண்டை ஏமாந்து
அது ஏன்னா அது ஒரு லூஸு, அது ஒரு ஏதோ வந்து என்னத்தையோ ஒன்றா வீடை பிடிங்கிட்டு போயிடுவாங்கன்னு சொல்லி கட்சியில் சேர்ந்தது. அதை வச்சு விஜய்கிட்ட பேசினா விஜய் இன்னும் டென்ஷன் ஆயிடும். சிம்ரனை வச்சு பேசினா கூட சரி, ஒரு சீனியரு வயசில் அப்படியே நம்ம கூட நடிச்சிருக்கு ஆடி இருக்குன்னு நினைக்கலாம். கௌதமிலாம் கமல் கட்சி, கமல் கூட இருந்தாப்புல. ஸோ அப்படி இருக்கிற ஆளை சொல்லும்போது விஜய் இன்னும் கொஞ்சம் விஜய் வந்து வெறுப்பு தான் ஏற்றுறாங்களே தவிர இவங்க வந்து குள்ளே கூப்பிட்ற மாதிரி தெரியல.
இப்போ அடுத்த நாளைக்கு விந்தியா பேசுவாங்க. அவங்க கட்சியில் இன்னும் அதுக்கும் கீழே நகைச்சுவை நடிகர்கள்லாம் விட்டு புதுசாக இருக்கிறவங்கள பேச விட்டாங்கன்னா இன்னும் சிக்கலாக போயிடும்.
இன்னும் விஜய் டென்ஷன் ஆயிடும். விஜய் வந்து வடிவேலே வந்து டென்ஷன் ஆகி படத்தில் வேணான்னு சொன்ன ஆள். நீங்கள் வந்து ரெண்டு மூணு படத்தில் நடித்து விஜய் வடிவேல்னால தான் படம் ஓடிச்சுட்டாங்க. ஸோ அதனால் இருக்கிற விஜய்கிட்ட போய் நீங்கள் வந்து மித்த ஆள் போட்டு சிசர் மனோகர், அப்புறம் இன்னும் சில பேர்லாம் இருக்காங்க ஏடிஎம்கேல, செந்தில் வேறு இருக்காப்புல. இதெல்லாம் வச்சு விஜய்கிட்ட பேச விட்டா விஜய் இன்னும் கொலவெறியாயிரும்.
வாழைப்பழ காமெடியெல்லாம் வர வச்சு நீங்கள் பார்த்து எட்டாவது ஃபெயில், நான் எஸ்எஸ்எல்சி இப்போ நீங்கள் எஸ்எஸ்எல்சி ஃபெயில், நான் எட்டாவது பாஸ்ன்னு போட்டால் நீங்கள் இப்போ தான் கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க, நாங்கள் தானே பெரிய கட்சின்னு பேசினாங்கன்னா.
ஆமாம், பா பாசுன்ற மாதிரி போட்டோன்னா வேலைக்கு ஆகாது. விஜய் இவங்க கூப்பிட்றது மட்டும் இல்லாமல் விஜய் வெறுப்பேற்றுறாங்க. விந்தியாலாம் வந்து பேசினா விஜய் கொலவெறி ஆயிடுவாப்புல, யார் அந்த அப்பத்தா அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த மாதிரி ஆகி போயிடும். ஸோ என்ன நடக்க போகுதுன்னு தெரில. அது கூட்டணி வேறு சேகன் வேறு ஆசைப்படுறாங்க, என்ன பண்ணுறாங்கன்னு தெரில.
ஏன்னா இப்போ துணை முதலமைச்சர் பதவி கொடுக்குறதுனால இப்போ ஆட்சியில் பங்கு கொடுக்குறேன்னு அவர் ஒத்துக்கிறதா ஒரு அர்த்தம் வருது. நம்பர் டூ விஜய் எடப்பாடி அவர்கள் துணை முதலமைச்சர் நான் கொடுக்குறேன்னா அப்போ மந்திரி சபைன்னு அர்த்தம் வருது.
யார்?
அப்படி பார்த்தா இப்போ பாஜகவும் உள்ள வந்து உட்காரும்ல. அமைச்சர்
ஆமாம், எல்லாரும் தான் பிரித்து கொடுத்துருவேன், பிரித்து கொடுத்து தான் ஆகணும். வேறு இந்த டை ஆமாம், கிருஷ்ணா பையனுக்கு ஒரு துணை முதலமைச்சர் கேட்பாப்புல, அவருக்கு ஒரு துணை முதலமைச்சர் கேட்பார், எனக்கு ஒன்று சின்ன டாக்டர் ஒன்று கேட்பார்.
கிருஷ்ணசாமி ஒரு ஒரு அமைச்சர் பதவி, சின்ன டாக்டர் ஒன்று, ஏசிஎஸ் கேட்க வாய்ப்பு இருக்கு.
ஏசிஎஸ்க்கு தர ஒரு சீட்டை வச்சு கொடுக்க மாட்டாங்க. ஏசிஎஸ்க்கு வேணால் வாரிய தலைவர் வேணால் ஏதாவது இது வேணால் தருவாங்க.
உயர்கல்வித்துறை
ஏதாவது ஆமாம் வச்சுருக்கறதுனால நீங்கள் பார்த்துங்க, உயர்கல்வித்துறையும் பார்த்துங்க, உங்கள் காலேஜையும் பார்த்துக்கன்னு கூட கேட்பாங்க.
உயர்கல்வித்துறை கூட அவர் காலேஜில் வச்சிருக்கிறதுனால
எல்லோரும் இப்போ இந்த டைம் வந்து கூட்டு கொள்ளை அடிக்கிறதுக்கு பிளான் போட்டிருக்காங்க. மொத்தமாக எல்லாரும் சேர்ந்து ஆட்டையை போடுவோம், நீ மட்டும் சாப்பிடக்கூடாது, உனக்கு மட்டும் இந்த தமிழகம் கிடையாது, நீ மட்டும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி எடப்பாடி செக் வச்சுட்டாங்க பிஜேபிக்காரங்க. அண்ணாமலை துணை முதலமைச்சர் கேட்பார்ப்பில், கேட்பாப்புல.
நயினார் வேற கேட்பாரு. அதாவது பிஜேபியில எத்தனை துணை முதலமைச்சர், இந்த டாக்டர் அம்மா கூட கேட்க வாய்ப்பு இருக்கு.
இந்த ஒரு பத்து பேர் இல்லை, அது வராது.
ஆளுநராக இருந்து
ஏன்னா அது கவர்னர் ஆனதுக்கப்புறம் வந்து இப்போ எம்எல்ஏ சீட்டு கேட்டு நிற்கிறதே கேவலம்.
எம்பி
எம்பி நின்னா கூட இப்போ பரவாயில்ல, நிற்கிறது எம்பி நின்று கூட மத்திய அமைச்சர் ஆனால் ஒரு இதாக இருக்கும்.
ம்.
அது இப்போ பார்க் பார்க்கா அந்த அம்மா செல்ஃபி எடுத்து சுற்றிட்டு இருக்கு. அது கேட்காது, துரத்தி விட்டாங்க.
ம்.
அது ஆட அரசியல் வாழ்க்கை முடிச்சிட்டாங்க. அம்மா கட்சியில் இருந்த நீ எதிர் கனவுல கூட நினைக்க முடியாத ஒரு பதவியை கொடுத்தோம்ல, அதோட பேசாமல் போயிடணுன்ட்டாங்க.
சொந்த கட்சிக்காரங்களே.
கவர்னர் ரெண்டு மாநில மூணு மாநில கவர்னர்லாம் கொடுத்தாங்க.
ம்.
அதோட போயிருமா, நல்லா வா வாழ்க்கை வாழ்ந்தாச்சாங்க. சனி ஏழு வருஷம் இருக்கும், சனி ராகு தசை அந்த மாதிரி ஒரு ஏழு வருஷம் நல்லா வாழ வச்சிட்டாங்க.
ம். ஏழரை சனி
அந்த ஆமாம் வாழ வச்சுட்டாங்க. இனி போய்
அது தலையில இருந்து அப்படியே படிப்படியா பாதத்துக்கு வந்து அப்புறமா போகும் விட்டுட்டு
போவோம் அப்படின்ற மாதிரி இப்போ பாதத்துக்கு வந்து போயிடுச்சு. இனி வந்து அந்த சனி பிடிக்காது இந்திய சனி
இன்னும் பதினோரு இதுக்கு ஏழரை வருஷம் சுத்திட்டு தான் வரணும்.
வரக்குள்ளே அதுக்கப்புறம் ஆட்டம் முடிஞ்சு போயிடும். ஸோ அந்த மாதிரி தான் இருக்கு. அப்புறம்
இல்லை, இப்போ விஜய்க்கான அட்வைஸு லோக்கலில் கொடுத்தா பத்தாது அப்படின்னு இப்போ ஏற்கனவே வைகோ கூட இருந்து திமுகல இருந்து பாஜகவில் இப்போ சேர்ந்துருக்காப்புல ஒருத்தர், அவர் மூலயமா பவன் கல்யாணை விட்டு பேச விட்டுருக்காங்க. நீங்கள் வந்து எங்கள் அண்ணன் சிரஞ்சீவி மாதிரி தனியாக கட்சி ஆரம்பிச்சு வீணாக போயிடாதீங்க, நான் இப்போ என்டிஏல சேர்ந்து துணை முதலமைச்சர் ஆன மாதிரி ஆகுங்க அப்படின்னு அவர் சொன்னால் இவர் கேட்பாருன்னு பேசினதா.
விஜய் வந்து பெத்த அப்பன் சொன்னதே கேட்க மாட்டாப்புல, அப்பா அம்மா சொல்கிறதே கேட்க மாட்டாப்புல. இனி வந்து பவன் கல்யாண் யார் போயா லூசு அப்படின்றாங்க. நான் முதலமைச்சராக பார்க்குறேன், உனக்கு பவர் அவ்வளோதான். என்னோட இது பார்த்தா எத்தனை பேர் செத்தாங்க பாரு, நாற்பத்தோரு பேர் உனக்கு செத்துருக்காங்களா அவனாது அப்படின்ற அந்த அளவுக்கு வெறி பிடிச்ச தொண்டர்கள் விஜய்க்கு இருக்கும்போது பவன் கல்யாண் சொல்கிறதெல்லாம் விஜய் கேட்க மாட்டான்.
ஏன்னா இந்த ஒரு தடவை முடிவு பண்ண நானே கேட்க மாட்டேங்கிறது வீட்டில இருந்து பெரியவங்க யார் அரசியல் ஆலோசனை கொடுத்தாலும்.
யாராக இருந்தாலும் சரி, அன்னைக்கு துரத்தி விட்டா தான் சந்திரசேகரன். எத்தனையோ பேர் சொல்லிட்டாங்களே சேர்க்கலையா,
இல்லை, அவர் இப்போ ஏதோ வேற ஏதோ ஒரு ஆடியோ ரிலீஸ்ல ஏன் ரத்தம் பயப்படாதுன்னுலாம் பேசியிருக்காப்புல.
என்னத்த ரத்தம் மாற்றி ஏற்றிட்டாங்கன்னா குளுக்கோஸ் பாட்டிலில் ஏற்றுற மாதிரி திடீர்னு ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆனால் ரத்தத்தை மாற்றி ஏற்றிட்டாங்கன்னா வேறு ரத்தம் வந்து பாஞ்சிரும். சும்மா ஒரு ஒரு இல்லை ஒரே குரூப் தானே ஏற்றுவாங்க.
ஆனால் உடம்பு ஒத்துக்காது இல்லை அது
ஏதாவது குரூப்பை ஏற்றி விட்டா அதுக்கு என்ன பன்னீர் ரத்தத்தை ஏற்ற முடியும், இதைத்தான் ஏற்ற முடியும், குரூப் மாற்றி ஏற்றி விட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்குது. இப்போ அதாவது சே சந்திரசேகரே ஒரு அரசியல் ஆகாவளி, சினிமா டைரக்டர்ன்றது வேறு, அவர் இருந்தது ஒரு உழைப்பு, ஒரு படங்கள்லாம் வேறு
இல்லை, அவர் எவ்வளோ கவரப்பட்டிருந்தா டிராஃபிக் ராமசாமியெல்லாம் நடிச்சிருப்பாப்புல.
நடிச்சிருக்காரு.
அந்த அளவுக்கு அரசியல் தெளிவு.
அப்படிங்கும்போது தெளிவுள்ளவர். ஆகாவளி போனவன் வந்தவன் ரோட்டில் இத்து போனவன்லாம் பெரிய தியாகியாக நினச்சி அதை படத்தை நடிச்சு மாபெரும் ஆகாவளி யாருன்னா சந்திரசேகர். அப்புறம் அந்த ரத்தம் கொஞ்ச நாள் இருக்கும்ல, அந்த பையனுக்கு இருக்காதா அந்த உணர்வு அன்றதில் ஒரே இது மொத்தமாக ஆட்டையை போடுறதுக்கு, ஊழலை ஒளி ஒழுகிச்சிட்டு மொத்தமாக ஸ்டேட்டை ஆட்டையை போடுறதுக்கு தான் பிளான் பண்ணுறாங்க.
அதனால தான் அந்த ஊழல் ஒழிப்புங்கிறது ஊறி இருக்கு. பிஜேபி மாதிரி ஊழல் நல்லா பண்றவங்களாம் வேற கட்சியில ஏன் இருக்கான், நம்ம கட்சிக்கு கூட்டுவாங்க.
நம்ம கட்சியில் சேரு, அவனை அந்த டெக்னிக்கை வச்சு இது பண்ணிட்டு அவன்கிட்ட ஒரு பேமெண்ட்டை வாங்கிக்கோங்க அப்படின்றது தான். அந்த மாதிரி தான் விஜய். விஜய் வந்து சம்பாதிக்க தெரிஞ்சால் பேமெண்ட்டு பேசி பேரம் பேசி வாங்கக்கூடிய திறமை உள்ளவர். ஆனால் விஜய் உள்ளே கொண்டு வந்துட்டோம்னா பெரிய அமௌண்ட் அடிச்சிடலான்னு பார்க்குறேன்.
ஆனா அரசியல்ல அதுல வந்து ப- தைலாபுரம் தானே வே- தானா இருந்தாங்க.
தைலாபுரம் எப்படின்னா, தைலாபுரம் வேறு ஸ்டைல் அது.
மூணு பேர்ட்டையும் பேசி
நீங்கள் வந்து பிட் பாக்கெட்டுன்றது வேறு, தாலியாக இருக்கிறதுன்றது அவன் ஸ்டைல் வேறு. இந்த போலீஸில் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, பீரோ, ஆமாம், பீரோ புல்லிங் திருட வந்து பீரோ புல்லிங் மட்டும்தான் பண்ணுவான்.
மோட சாப்பிட்றண்டி. ம்.
அதுக்கப்புறம் வீட்டை உடச்சி பூட்டை உடச்சி திருடுறவன் பூட்டை உடச்சி மட்டும்தான் திருடுவான். ஸோ இந்த மாதிரி வந்து ஓட்டை உடச்சி இறங்குறவன் ஓட்டை உடச்சி மட்டும்தான் இறங்குவான், அப்பார்ட்மெண்ட்ஸில் இறங்க மாட்டான்,
இதுக்குள்ள மாறி வேற எதுவும் செய்ய மாட்டாங்க.
செய்ய மாட்டாங்க. அது அவங்க ஸ்டைல் அது. அந்த மாதிரி ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு ஸ்டைலில் சம்பாரிச்சு கொடுக்கும் பிஜேபி.
ஆக மொத்தம் இவங்க எல்லாம் சேர்ந்து உழைச்சி கட்சி அமைச்சு.
மினி டாக்டர் ஒரு பக்கம், மினி டாக்டரோட ஸ்டைலே வேறு,
ம். அவரு இப்ப அவர் எத்தனை மாவட்டத்துக்கு
நேரடியாகவே அடிப்பார். இந்த பக்கம் விஜய் வந்து
அடுத்து டிசம்பர்ல ரயில் மறியல் இருக்கு சொல்லியிருக்காரு.
இருக்காப்புல, அது எலெக்ஷன் டைமில் வைப்பேன்.
சிறை நிரப்பும் போராட்டம்.
எலெக்ஷன் டைமில் ஏதாவது ஒன்று வச்சு ரயிலில் இரும்பு ரயிலில் கல்லை எடுத்து எறிவாங்க.
எனக்கு ஐ- எனக்கு இப்போ சந்தேகம் சார், எடப்பாடி பத்து புள்ளி அஞ்சு கொடுக்காததுக்கு ரயில்ல எதுக்கு கல்ல விட்டாங்க? அவர் என்ன ரயில்லே அமைச்சரா?
இல்லை, அந்த வழியாக போகுது இல்லை, எல்லாம் தாம்பரத்துலேருந்து இதுக்கு தானே போகுது, பாரிஸ் கார்னருக்கு.
ம்.
அப்போ செக்ரட்டரியேட் அங்கே தானே இருக்குது, அதனால் எரிஞ்சிருப்பாங்க. எப்படியா இருந்தாலும் அவங்களுக்கு என்னென்னா, எடப்பாடி நேரில் பார்க்க போகிறதில்ல, டிவியில் தான் பார்க்க போகிறாரு.
ஏன்னா முப்பத்தஞ்சு ம்.
எப்படி ரயிலில் கல் எறிஞ்சால் டிவியில் லைவ் போட போகிறா, அதை எடப்பாடியார் பார்த்துட்டு ரயிலே ஏறி இறங்கும் போது நம்ம காரில் ஏறி இறங்க எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லி
ஏன்னா முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே பஸ் எல்லாம் மரத்தை வெட்டி போட்டு நிறுத்தியாச்சு. இப்போ அடுத்து ரயில், அடுத்து ஹெலிகாப்டரு, தனி விமானம், ஜெட்டு, ராக்கெட்
ரயிலை அந்த மாதிரி அப்படி தான் போவாங்க. இதில் வந்து போய் இதில் போய் படுத்துருவாங்க, ஏர்போர்ட்டில் போய்.
அப்கிரேடு. ம். இப்போ ஜெயிலுக்கு போயிட்டு வந்தார் கரூர்காரர், அவருக்கு கூட ஒன்று கொடுக்கலாம் கட்சிக்காக முதல்.
கரூருக்கு கொடுக்கலாம், துணை ஒரு அஞ்சு துணை முதலமைச்சர் கொடுக்கலான்னு தான் பிளான் பண்ணி. நாலு பேர் இருக்காங்க ஏற்கனவே, அஞ்சாவதாக ஒரு ஆளை சேர்த்துக்க வேண்டியதான், எடப்பாடியும் சேர்த்து கொடு.
ம். இல்லை அவர் பார்ப்பார்ல, என்னைய நம்பி கட்சியை கொடுத்துட்டு போன அம்மாவே நான் உள்ள தள்ளிட்டு முதலமைச்சர் ஆனவன், என்கிட்ட நீங்க கேட்குறீங்களான்னு எடப்பாடி ஜெர்க்காயிருப்பார்.
கேட்குறீங்களான்னு இல்லை, எடப்பாடி வந்து என்னென்னா அந்த கூட்டணி செட் ஆகவே ஆகாது. விஜய் வந்து முதலமைச்சர் ஆகிறதுக்கு அரசியலுக்கு வந்தாப்புலையா, இல்லை வந்து எடப்பாடிக்கு அசிஸ்டண்ட்டாக வேலை பார்க்குறதுக்கு? அப்படி வரலையே. அப்படி இருக்கக்கூடிய ரஜினியே மதிக்காத விஜய், அஜித்தையே மதிக்காத விஜய், எடப்பாடியை மதித்து எட எடப்பாடிக்கு அசிஸ்டண்ட்டாக இருப்பாரா, இல்லை எடப்பாடி விஜய்க்கு அசிஸ்டண்ட்டாக இருப்பாரா? இந்த கூட்டணியே செட் ஆகாது. அதே மாதிரி பிஜேபி கூட்டணியில் இருக்கிற இவர் நம்ம இல்லை சின்ன doctor, small doctor, small doctor வந்து போய் நிற்பாரா விஜய் வீட்டில்?
Anbumani. ம்.
தன்மான இடம் கொடுக்குமா?
வைகோ ஒரு காலத்துல விஜயகாந்த் முதலமைச்சர்னா அது வேற கணக்கு. அந்த காலத்துல அது
அல்ல, விஜயகாந்த் ஏஜ் அது இதெல்லாம் வேற கதை இல்லை.
எதிர்கட்சி தலைவராக இருந்தாரு, நாற்பது ஒரு சீட் எடுத்து. ஆனா கூட இருந்த எம்எல்ஏ பூரா அந்த அம்மா விலைக்கு வாங்கிட்டு போய் கொண்டு போனாங்கனால அவர் ஜெயிச்சாப்புல.
போயிடுச்சு. அவருக்கு அரசியல் கொஞ்ச நாள் இருந்தார், பத்து வருஷத்துக்கு மேலே இருந்ததுனால கூட்டணிக்கு போனாங்க. அது தமிழ் குருவி கொண்டு கோர்த்து விட்டது தான். அதனால் விஜய் வந்து விஜய் முதலமைச்சராக இருக்காத அரசியலுக்கு வராரு தவிர எடப்பாடிக்கு எடப்பாடியே கட்சி வீட்லேயே மதிக்க மாட்டாங்க.
எடப்பாடியை முதலமைச்சர் ஆகிறதுக்கு நான் ஏன் வரணும்?
எடப்பாடிக்கு இவரே ஓபிஎஸ்ஸே மதிக்க மாட்டார். எடப்பாடியார் டெப்டியார் எல்லாம் இருந்திருக்காரு, அவரே மதிக்க மாட்டார்.
அவர் டெப்டியாக இருந்து தலைவலி எக்கச்சக்கமாச்சு.
அந்த எடப்பாடியார்ட்ட போய் அசிஸ்டண்ட்டாக இருக்குன்னா எப்படி? எதை நம்பி இவங்க கூட்டணி கூப்பிட்றாங்கன்னே தெரில. புரியுது? ஆர்வி உதயகுமாருக்கெல்லாம் இளவுந்திரியா எட்டுந்திரியான்ற மாதிரி எதுக்காயா கூப்பிட்ற? அந்த தம்பி முதலமைச்சர் ஆகணும்னு வெறியில் இருக்கான், எத்தனை பேர் செத்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு எப்படி ஆர்பி உதயகுமார்லாம் கூப்பிட்டு எப்படி வந்துடுவாருன்ற மாதிரி தான் இருக்கு.
இல்லை சார், இப்போ எனக்கு என்ன சந்தேகம்னா, விஜய் என்ன சொன்னாலும் ஆமான்னு சொல்ல போகிறதுல இல்லைன்னு சொல்ல போகிறது, அந்த கட்சி வாயை திறக்க மாட்டாங்க, எதை வேணாலும் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி வா அவர் ஒத்துக்கிட்டாரு.
இப்போ இல்லை விஜய்க்கு அது போய் ரீச் சொல்லுங்க. ஆமாம்,
இல்லை அவர் நாற்பது சீட்டு ஓகே சொன்னார், இவங்களா கிளப்பி விட்றாங்களா?
ட்ரம்ப்பு மாதிரி ட்ரம்ப் என்கிட்ட மோடி பேசினார், இனிமேல் என்ன வாங்க மாட்டேன்ட்டாரு
ரஷ்யா ஆயில் வாங்க மாட்டேன்னு எனக்கு கற்பூரம் அடித்து சத்தியம் பண்ணாரு, துண்டை போட்டு தாண்டினாரு வீடியோ கால்லங்கிற லெவலுக்கு பேசிக்கிட்டு இருக்காப்புல.
பேசிட்டாப்புல. இப்போ இன்னைக்கு வந்து அடக்கி வச்சிருக்க மாதிரி பொய் ஓவராக சொல்ல ஆரம்பித்தேன். இப்போ இந்த ஜென்ரேஷன் பூராமே ட்ரம்ப்பாக இருந்தாலும் சரி, மோ அதை விட எடப்பாடியார் எடப்பாடியார் சொல்கிற பொய்யெல்லாம் வந்து அடுக்கி வைக்கணும்.
இல்லை நேரத்துக்கு படத்துக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.